நண்பர்களே, இது ஒரு கிணறாக்கும். இதில் நாங்கள் இன்றைக்கி இதை கிணறு கட்ட போகிறோம். இந்த கிணறு இப்போ அடி நல்ல உரப்பு வெட்டுக்கல், அதுக்கு மேலே என்ன காங்கிரீட் செய்து வச்சுருக்கு. அதுக்கு மேலே தான் நாங்கள் கட்ட போகிறது. அந்த இந்த கிணறுக்கு உள்ளள உள்ளளவுன்னு பார்த்தா எட்டு அடி உள்ளே உண்டு. நாங்கள் இதுக்கு இப்போ நான் கம்பியெல்லாம் வச்சு ஆசு கட்டி விட்ருக்கு. ஆசுன்னு என்ன சென்ட்ரு சென்ட்ரு கட்டி விட்ருக்கு. அந்த சென்டர்லேருந்து நாங்கள் நாலடி வச்சு அந்த கம்பு வச்சு என்ன பார்க்கல நாலடி நாலடி அது ரெண்டு அந்த இதை வட்டமாட்டு கிணறு நாங்கள் இப்போ கட்ட போகிறோம். பருக்கை பருக்கையிட்டு கட்டு பருக்கையிட்டு தான் சாந்து போட்டு கட்டுறோம். இது நாலு சைடும் கரெக்டாக இருக்கான்னு அதை கம்பு வச்சு பார்க்குறது. அந்த அந்த கம்புக்கு அளவு நாலடி. ம் நான் அது கல்லெல்லாம் சுமந்து கொண்டு விட்டுட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம கூட வேலை செய்ய கல்கட்டா பாய்ஸ். அந்த கரண்டியை கட்டி வச்சிருக்கேன்னா கிண கைத்தவறி கிணத்துக்குள்ளே கரண்டி பெய்யறப்பானுள்ளதான் கம் கயரில் கட்டி வச்சுருக்கிறோம். அல்லைங்க நம்ம வேலை செஞ்சிட்ருக்கும்போது கரண்டி தவறி உள்ளே போயிடும். அதனால தான் அதை கட்டி நான் வச்சுருக்கோம். இப்போ நான் முதல்ல ஒரு கல் வைக்க போகிறேன். கல் அங்கே மேலே மேலே கல் கொண்டு போட்டிருக்காங்க. அந்த கல்லை எடுத்து நான் இங்கே வைக்கணும். இப்போ சாந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கல் அதுக்கப்புறம் அந்த கல்லை தூக்கி வைப்பேன். அதான் பார்த்தீங்களா, அந்த கல் தான். அந்த கல்லை முதல்ல வைக்க போகிறேன். கல்லை பைய இறக்கியாச்சு. இறக்கி நீ அதை லைட்டாக சரம் தட்டிட்டு சரம் தட்டிட்டு எடுத்து வைக்கணும். ஆ வச்சாச்சு. அது அந்த இடத்த கிணறு அடி ரவுண்டு கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. நம்ம அதை மேலே ரவுண்டு கிளியராக்கி எடுக்க வேண்டி ஆப்செட் அது கிளியராக்கி வச்சுருக்கு. அதில் அப்படி தான் ஆப்செட்டு எட்டு அடி மொத்தத்தில் நாலடி பகுதி நாலடி வச்சு இந்த சரட்டுண்டு நாலடி வச்சு தோத வச்சு பார்த்து பார்த்தீங்களா வச்சாச்சு. அது வேலை செய்கிறது வேறு யாரும் இல்லை, நான் தான். என்ன கூட இன்னொரு மேஸ்திரி கூட உண்டு. அதான் நிற்கிறான் இல்லை, அவன்தான்.
বড় বড় কাঁঠাল খেয়ে দিলে।
சரி, கல் தோத வச்சு பார்த்து கரெக்டாக ஆயிட்டு.
নাম্বার আমি পাই দেবো, কেন তোমার বাড়িতে ফোন করবে তাহলে লেফট ফেলবে।
இந்த கிணறுக்கு ஹைட்டு நாங்கள் இதுக்கு மேலே கட்ட போகிறது ஒரு அது ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டிலேருந்து அடி ஃபவுண்டேஷன் லெவல்லேருந்து ஒரு நாலு இன்ச்சு தாத்து, மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு தாத்து கட்ட போகிறோம். அப்போ இதுக்கு இதில் வர ஹைட்டு ரெண்டே முக்கால் அடி ஹைட்டு வரும்.
আগুটে আগুটে
ரெண்டே முக்கால் அடி ஹைட்டும் அதை ரவுண்டாக்கி நாங்கள் கட்டி இங்கே கிடக்கிறது தான் கல்.
মাসালাটা
இங்கிட்டு தான் கல் கொண்டு சுமந்து கொண்டு வராங்க, கொண்டு வரணும். அடுத்து ஒரு கல் கூட எடுத்து வைக்கேன். இனி அந்த கம்பை வச்சு பார்க்கணும். அப்போ தான் அந்த ரவுண்டு கரெக்டாக வரும். அந்த கம்புக்கு அந்த கல் சரடில் தட்டு தொட்டும் தொடாத இருக்கணும். அப்போ தான் அந்த ரவுண்டு கிளியராக வரும். அல்லிங்க ரவுண்டு பார்க்கும்போது வித்தியாசம் இருக்கும். பார்த்தீங்களா, கொஞ்சம் கட்டி வந்தாச்சு. அதான் மேலே வைக்கிறேன்ல, அதான் பக்கம் அந்த ஹைட்டு தான் அது ஃபினிஷிங் ஹைட்டு மேலே வைக்கிறது. அதான் அந்த சட்டி சாந்து சட்டி இருக்குல்ல, அந்த இடம் தான் ஃபினிஷிங் ஹைட்டு. சாந்து போட்டு கட்டியது என்னென்னா மேலே உள்ள மழை தண்ணி அந்த கலங்க தண்ணியெல்லாம் இறங்கும் இல்லை, அதனால தான் மேலே சாந்து போட்டு இப்போ சாந்து போட்டு கட்டினா வெள்ளம் உள்ள இறங்காது.
നീ ആട്ടണ്ട, മനസ്സിലായി?
அடியில் விட்டு போகிற குழப்பம் இல்லை, அது ஊறி போகும்.
നീ തുമാര കാം തും കരോ.
அதுக்கு என்ன மேலே சாந்து போட்டு கிளியராக அடைச்சி விட்டுருக்கிறது. பக்கத்தில் கிணறுல வெள்ளம் கிட்ட தான் கிடக்கு.
நண்பர்களே, எல்லோரும் பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பார்த்தீங்களா அந்த கல் இறக்குறது எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்களா? எல்லோரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறை இருந்தால் அதுவும் கமெண்டில் சொல்லுங்கள்.
বাঙালিকে এই জন্য ধোঁয়া দেখতে পাচ্ছেন না।
இதே போல் வேலை செய்வங்க பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அதில் இந்த இதில் என்ன குற்றம் உண்டுன்னு அதை சொல்லுங்கள். அப்போ அடுத்து நம்ம செய்யும்போது அந்த குற்றம் என்ன நமக்கு தெரியும்.
এই তো করতে থাকবে। এই তিন
இதான் கிணறோட ஃபினி ஃபினிஷிங் லெவலு. கிணறு ஃபினிஷிங் ஆக்கியாச்சு. இனி இதுக்கு மேலே காங்கிரீட் போடுவாங்க. காங்கிரீட் போட்டு மேலே கட்டை கட்டி எடுப்பாங்க. அதுக்கு மேலே பின்ன வேறு டிசைனோ ஏதாவது கொடுக்கணுமே கொடுக்கலாம். இது இப்போ மண் லெவலு ஆச்சு, மண் லெவலு கரெக்டாச்சு. அப்போ இதுக்கு மேலே உள்ள கட்டை காங்கிரீட்டும் போட்டு கட்டை கட்டி எடுப்பாங்க. நண்பர்களே, எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.